அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பகுதியிலேங்க ஒரு 3 ஏக்கரா 43 சென்ட் அருமையான காடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையில் தொப்பம்பட்டி இருக்குதுங்க. அந்த தொப்பம்பட்டியிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தொப்பம்பட்டியிலிருந்து கள்ளிமந்தயம் போகக்கூடிய டபுள் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 3 ஏக்கரா 43 சென்ட்டுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி அமைப்பு கேட்டிலிருந்து எல்லாமே வந்துடுங்க. ஃபுல்லாக எம்டி லேண்டுங்க. லேண்டுக்குள்ளே லைன் போக்குவரத்தோ டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. ஃப்யூச்சரில் வந்து லேஅவுட்க்கு இது போடுற மாதிரி இருந்தாலும் இது சூட்டபிள் ஆகுங்க. மற்றபடி அனைத்து விதமான கமர்ஷியல் பயன்பாட்டுக்குமே இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அதே மாதிரி ஒரு ஸ்கூலு, காலேஜ் எல்லாம் கட்டுறதுக்குமே இது வந்து சூப்பரான இடம்ங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் காடு, கிழக்கு பார்த்த மாதிரியும் அமைஞ்சிருக்குதுங்க. ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 43 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.